வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க என்ன செய்யணும்? ஆபிரகாமுடைய ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை அவர் எப்படி சுதந்திரித்தார் என்பதை குறித்து வேதம் சொல்லுகிறது. உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். ஒரு வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்கிற ஆபிரகாம கர்த்தர் அழைத்தார். அவருக்கு நூறு வயசுக்கு மேல ஆகுது, நூறு வயசு ஆகுது. உன்னை அவரை பார்த்து சொல்லுகிறார், எழுபத்தஞ்சு வயசு உள்ள ஒரு இடத்துல உனக்கு ஒரு சந்ததி பிறக்கும்னு சொல்றார். நம்புவதற்கே வழி இல்லை. ஆனால் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை அவர் சுதந்திரித்துக் கொண்டார். எப்போ? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு. அவர் எப்படி சுதந்திரிப்பதற்கு என்ன செய்தார்? அவரை விசுவாசிகளின் தகப்பன் என்று நம்ம சொல்றோம். அவர் தனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க என்ன செய்தார்னு பாத்தீங்கன்னா, அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் ஆவதை நம்புவதற்கே ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். இந்த அபிஷேகத்தை ஒருவேளை கர்த்தர் கட்டவிழ்த்தா கூட எனக்கு அதை பெறுவதில் நம்பிக்கை இல்லை, எனக்கு இந்த ஆவியை குறித்து எனக்கு நம்பிக்கை இல்லை, நம்ம ஏற்கனவே பெற்றிருக்கிறோமே, ஒரு நாள் சர்ச்சு வந்த போது பெற்றோமே, அதுதான் ஆவி, எனக்கு அது போதும் என்று நீங்கள் நினைத்தா கூட நாம் என்ன செய்யணுமா? நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தாலும் நீங்கள் வலுக்கட்டாயமா இதை நம்புங்கள். இதை கர்த்தர் சொல்லி இருக்கிறார், அதை நிறைவேற்றுவார். ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொன்ன போது ஆபிரகாமுக்கு அதை நம்புவதற்கு எந்த காரணமும் இருக்கவில்லை, எந்த ஏதுவும் இருக்கவில்லை. வயசான ஒரு ஒரு வயசான பாட்டியம்மா எப்படி குழந்தை பெறுவாங்க? வயசான ஒரு கிழவனார் அவருக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? நூறு வயசுல எப்படி குழந்தை பிறக்கும்? நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் சொல்லுகிறவர் கர்த்தர் என்பதனால அதை அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு நம்பினான். நடக்கும். கர்த்தர் பேசி இருக்கிறார். ஏன் கையில கொடுக்கிறதுனாலதான் கர்த்தர் இந்த வார்த்தையை என் காதுகளை கேட்க வைத்திருக்கிறார். நம்பணும். நீங்க இந்த வார்த்தை உங்க காதுக்கு வந்துருச்சா? கர்த்தர் உங்களுக்கு தான் பேசி கொண்டிருக்கிறார், உங்களுக்கு தான் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நாலு வல்லமை இறங்கி வரப்போகிறது. நீ ஆயத்தப்பட்டால் அதை உன்னால பெற்றுக்கொள்ள முடியும். அதை ஜாதிகளுக்கும் ஜனங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியும். திரளான ஜனங்களை இந்த வாக்குத்தத்தத்தின் வல்லமையினாலே அபிஷேகம் பண்ண முடியும். அப்ப இதை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்யணும்னா, நமக்கு நம்புவதற்கே ஏது இல்லாத இருந்தா கூட, ஒருவேளை காலம் கூட கொடுமையா மாறலாம். அபிஷேக கூட்டமே நடத்த முடியாம, தேவனுடைய பிள்ளைகள் ஜெபிக்க முடியாம, அல்லது வெளியே போக முடியாம கொரோனா காலம் வந்துச்சே, அப்படி ஒரு காலம் கூட ஒருவேளை வந்தாலும் நீங்கள் விசுவாசியுங்கள், கர்த்தர் சொன்னது நடந்தே தீரும் என்று வேதம் சொல்லுகிறது. ரெண்டாவது, அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான்.
ரெண்டாவது என்னன்னா, நீங்க அதை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு இருக்கக்கூடிய தடைகளை பற்றி நீங்க நினைக்கவே கூடாது. என்னையெல்லாம் நிரப்புவாரா, என்னையெல்லாம் தொடுவாரா, எனக்கெல்லாம் இந்த வேலையை தருவாரான்னு நீங்க உங்களை நீங்களே அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. இந்த வார்த்தைகள் யார் யாரு காதுக்கு போச்சோ உங்க எல்லாருக்கும் கர்த்தர் செய்ய போகிற இந்த பெரிய வாக்குத்தத்தத்துல ஒரு பங்கு இருக்கிறது. மூன்றாவது பாருங்கள், அவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற கர்த்தர் வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லமை உள்ளவனானான். அப்ப என்ன செஞ்சார்? மூணு காரியம் செஞ்சார் வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு. ஏதுவில்லாமல் இருந்தும் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லாத காலத்துல அந்த வாக்குத்தத்தத்தை நம்பினான். வாக்குத்தத்தத்தின் நிமித்தம் எனக்கு இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சிருந்த அவனுடைய நம்பிக்கையை மாற்றி தன்னுடைய பலவீனத்தை எண்ணாதிருந்தான். மூன்றாவது, வாக்குத்தத்தம் பண்ணினவர் இன்னார் என்பதை அறிந்து அவரை மகிமைப்படுத்திக் கொண்டே இருந்தான். அப்பதான் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற காலம் வந்த பொழுது அந்த வாக்குத்தத்தம் ஆபிரகாமுடைய மடியிலே வந்து விழுந்தது. கர்த்தர் பேசி சொன்ன கடைசி கால வாக்குத்தத்தம், கடைசி கால வாக்குத்தத்தத்தின் அபிஷேகங்கள் வெளியே கட்டவிழ்த்து விடப்பட போகிற காலம் வருகிறது. இன்னைக்கு ஜெபம் பண்ணுகிறோம், ஆவியில ரெண்டு அந்நிய பாஷை பேசி ஜெபம் பண்றோம். நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் இது ஒரு ஜெப ஆவின்னு. இது இல்ல, அந்த ஜெப ஆவி இனிமேல் தான் வரப்போகிறது. கொஞ்சம் தீர்க்க தரிசனம் சொல்றோம், நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் இதான் தீர்க்க தரிசன அபிஷேகம். இல்ல, இனி ஒரு தீர்க்க தரிசன அலை வரப்போகிறது. அந்த ஆவியிலே கர்த்தர் மேலான காரியங்களை பேசி தீர்க்க தரிசிகளை எழுப்ப போகிறார். யுத்த அபிஷேகம் இன்னைக்கு நாமா சொல்றோம், கட்டுகிறோம் கட்டுகிறோம் சொல்றோம், கட்டப்பட்டு விட்டது என்று நினைக்கிறோம். ஆனா அது கட்டப்படல. இனிமேல் தான் அந்த முழுமையான அபிஷேகம், முழுமையான ஆவி இறங்கி வரப்போகிறது. இப்ப நம்ம சுவிசேஷம் அறிவிக்கிறோம், ஆனால் இயேசு அறிவித்தது போல நம்மால் அறிவிக்க முடியல. காரணம், அந்த ஆவி கர்த்தர் மேல் இருந்த அந்த சுவிசேஷ அபிஷேகம் முழு பூர்ணமா இனிமேல் தான் உங்கள் மேல் இறங்கி வரப்போகிறது. அது கட்டவிழ்த்து விடப்பட போகிற காலம், கடைசி காலத்தவைகள் கட்டவிழ்க்கப்பட போகிறது. நாம் வாழ்கிற இந்த காலம்தான் கடைசி காலம் என்று அறிந்திருக்கிறோம். நம் இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து காலம் சமீபமாயிற்று என்று நம்பி உங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு காத்திருந்தால் உங்க கைகளை இந்த வாக்குத்தத்தம் நிரப்பும். உங்கள் கைகளை வாக்குத்தத்தத்தின் வெளிச்சத்தை சுமந்து கொள்ளும். வாக்குத்தத்தத்தின் எண்ணெயை உங்கள் விரல்கள் வெளிப்படுத்தும். நீங்கள் புறப்பட்டு போவீர்கள். ஒரு பெரிய கூட்டத்தார் நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த ஆவியினால நிரப்பப்படுவாங்க. இது பேர்தான் எழுப்புதல் என்று சொல்லப்படும். அப்ப கர்த்தர் என்ன சொல்ல வருகிறார்?
கடைசி காலத்தை குறித்து நான் சொன்ன வாக்குத்தத்தங்கள்ல நாலு வாக்குத்தத்தத்தை நான் கட்டவிழ்க்க போகிறேன். அந்த நாளை குறித்து அவர் சொல்லும் போதும் அது அபிஷேகமாய் இருக்கிறதை நம்ம பார்த்தோம். அந்த அபிஷேகம் இன்னதென்று கண்டுகொண்டோம். இது இந்த வருஷத்துல அல்லது இனி வருகிற நாட்கள்ல எந்த சமயத்திலும் அது வந்து விடலாம். ஆகவே சபையும் வார்த்தைகளை கேட்கிற நீங்களும் கர்த்தருடைய பிள்ளைகளும் ஆயத்தமாய் காத்திருக்கணும். கர்த்தர் இந்த வருஷத்துல மகிமையான காரியங்களை செய்ய போகிறார். எதையாவது நினைச்சு நீங்க பயந்துகிட்டே இருக்க வேண்டாம். கொள்ளை நோய் வரப்போதாமே, வரட்டும். இருண்ட காலம் வரப்போது வரட்டும். அது மற்றவர்களுக்கு, உலகத்துக்கு. கர்த்தரை பின்பற்றி கொண்டு நீங்க தான் வெளிச்சத்தை கையில வச்சிருக்கீங்களே, இருண்ட காலம் எப்படி உங்களை பிடிக்கும்? அது மற்றவர்களுக்கு, உலகத்தாருக்கு, நமக்கல்ல. நமக்கு கர்த்தர் அந்த இருண்ட காலத்திலும் ஒரு பெரிய வேலையை வைத்திருக்கிறார். ஆகவேதான் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை வெளிச்சமாய் மாற்றி வைத்திருக்கிறார்னு வேதம் சொல்லுகிறார். ஆகவே நாம் அதை குறித்தெல்லாம் ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் கர்த்தர் இந்த இருண்ட காலத்திலும் நமக்கு வைத்திருக்கிற இந்த வாக்குத்தத்தத்தை பெறும்படிக்கு நம்முடைய முயற்சிகளை நம்ம பின்தொடர்வோம். கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் தடையில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். இந்த வருஷத்துல உங்க ஊழியம் வேற மாதிரி மாறிடும். நீங்கள் செய்கிற உங்களுடைய கிரியைகள் வேற மாதிரி மாறிடும். கடைசி கால வல்லமை வெளிப்படுத்துகிற ஒலிவ மர கிளைகள் தன் கிளையை சாய்க்கும் பொழுது உங்கள் கையதை பிடிக்கிற மாதிரி நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்துங்க. சாளரங்கள் திறக்கப்படும் போது அதை எதிர்கொண்டு போகத்தக்கதாக நீங்கள் ஆயத்தப்படுங்கள். எல்லாவற்றுக்கும் காலம் சமீபமாயிற்று என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். கர்த்தர் தருகிற இந்த முதற் பலன்ல நீங்களும் உங்க குடும்பத்தாரும் உங்களுடைய ஊழியமும் உங்கள் சபையும் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விருப்பம் தெரிவித்து தான் இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்கும்படி உங்கள் காதுகளை கர்த்தர் திறந்திருக்கிறார். அதை பார்க்கும்படி என் கண்களை கர்த்தர் திறந்து இந்த தரிசனத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார்.